Hi friends, welcome to A one Nursery Garden. நம்ம நர்சரியில் பார்த்தீங்கன்னா online sale வந்து நிறைய ரோஜா செடிகள் வந்து சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து காம்போ ஆஃபரில் வந்து ஏதாவது ஒரு ஆஃபர் வந்து கொடுங்கன்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. இப்போ வந்து ரோஜா செடி ஆர்டர் பண்ணுற எல்லாருக்குமே ஒரு ஃபெர்டிலைசர் வந்து ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். அது என்ன ஃபெர்டிலைசர், அது எப்படி கொடுக்க போகிறோன்ற பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆன்றதை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு போகிற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம நர்சரியில் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் சேலில் வந்து நிறைய செடிகள் வந்து online sale பண்ணிக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி ஐம்பது வெரைட்டிஸ் பக்கம் நம்ம நர்சரியில் வந்து ஸ்டாக் வந்து இருக்குது. இப்போ அது என்ன காம்போ ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸுக்கு வந்து நீங்கள் ரோஜா செடியாக ஆர்டர் பண்ணாலும் சரி, இல்லை வேறு குரோட்டன்ஸ் ஐட்டம், வேறு ஃப்ளவர் ஐட்டம், அந்த மாதிரி எந்த செடி நீங்கள் ஆர்டர் பண்ணாலும் சரி, இப்போ இந்த ஒரு ஒன் கேஜி ஃபெர்டிலைசர் வந்து ஃப்ரீயாக வந்து கொடுக்க போகிறோம். அந்த ஃபெர்டிலைசர் ரேட் பார்த்தீங்கன்னா எண்பத்தி எட்டு ரூபா. இந்த ஃபெர்டிலைசர் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஆர்டர் பண்ணுறவங்க, அதாவது எப்படின்னா ஒரு பாக்ஸுக்கு ஒரு ஃபெர்டிலைசர் வந்து ஃப்ரீயாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு எந்த செடி வேண்டாலும் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ரோஸ் செடிலாம் பார்த்தீங்கன்னா இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நூறுரூவா அந்த ரேஞ்ச் வரும். ஃபைவ் கேஜி கவரில் வந்து இருக்குது. கவர் வந்து இந்த சின்ன கவரில் இருக்குன்ற ஒவ்வொரு செடி ஒவ்வொரு ரேட் வரும். இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி ரோஸ் பிளான்ட்டு தான். செடி பார்த்தீங்கன்னாலே தெரியும் எந்த அளவுக்கு குவாலிட்டி நல்லா இருக்குன்றத. எல்லா செடியுமே பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் பக்கம் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது கலர்ஸ் பக்கம் நம்ம நர்சரியில் வந்து அவைலபிள் இருக்குது. அடுத்து செவன் டேஸில் பார்த்தீங்கன்னா சாண்டல் கலரு செடி நல்லா ஹெல்த்தியான செடியாக தான் இருக்குது. எந்த செடியை எடுத்தீங்கன்னாலும் நல்லா பிரான்ச் வந்து நல்லா நிறையா பிரான்ச் இருக்க மாதிரி ரோஜா செடிகளாக தான் இருக்குது. இது செவன் டேஸ் ரோஸு. வேறு எந்த இது பார்த்தீங்கன்னா டபுள் கலர், அந்த த்ரீ சிக்ஸ்டி ரோஸுன்னு சொல்லுவாங்க அந்த ரோஜா செடி. அதாவது எந்த கலர்னா அந்த ரெட்டு ஒயிட்டு இந்த சேடாக வர்றது. வேறு அந்த குட்டி பட்டன் ரோஸு, இது எல்லாமே கேட்லாக்லேயே கொடுத்துருப்போம். இது ஃபுல்லாமே மொட்டாக இருக்குது. ஆனால் கேட்லாக்கில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த செடி என்னென்ன கலர்ஸு அப்படின்ற மாதிரி தனித்தனியாக வந்து கேட்லாக்கில் அப்டேட் பண்ணியிருப்போம். எல்லா செடியுமே நீங்கள் பார்க்கலாம், நல்லா ஹெல்த்தியாக தான் இருக்குது. இது வந்து அந்த white with pink double colour rose. எந்த செடி எடுத்தீங்கன்னாலும் ரெண்டு பிரான்ச்சு குறையில்லாமல் தான் நம்ம நர்சரியில் வந்து ஸ்டாக் இருக்குது. மேக்ஸிமம் ரெண்டு பிரான்ச்சு குறையில்லாமல் ரெண்டு பிரான்ச்சு ரெண்டு பிரான்ச்சு அது ரெண்டு பிரான்ச்சுக்கு மேலே இருக்க மாதிரி ரோஜா செடிகளாக தான் சென்ட் பண்ணுவோம். அடுத்து சாமந்தி கலெக்ஷனும் அவைலபிள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு எட்டு ஒம்பது கலர்ஸ் பக்கம் சாமந்தியில் இருக்குது. இது செவன் டேஸில் வந்து பிங்க் கலரும் இருக்குது. இந்த பிங்க் மட்டும் ஒரு இருபது ரூபா அந்த மாதிரி அமௌண்ட் வந்து மற்ற ரோஸ் செடியை காட்டிலும் இது வந்து அமௌண்ட் சேர்த்து தான் வரும். செடி பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு குவாலிட்டி நல்லா இருக்குன்ற. எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரான்ச் நல்லா நிறைய இருக்க மாதிரி செடிகளாக தான் இருக்குது. எல்லா செடியுமே நல்லா ஹெல்த்தியாக தான் இருக்குது. செவன் டேஸ் செடியை செடியை பொறுத்த வரைக்கும் எந்த செடியை எடுத்தாலுமே பிரான்ச் பார்த்தீங்கன்னா நாலு பிரான்ச்சுக்கு மேலே தான் இருக்குது.
பிங்க் கலரு, அடுத்து சாண்டல் கலர், எந்த கலர் ஆர்டர் பண்ணாலும் நாலு பிரான்ச்சுக்கு மேலே தான் இருக்குது. நீங்கள் நார்மலாக ஒரு செடி தான் எடுத்துருந்தா எந்த செடி பார்த்தாலும் நல்லா ஹெல்த்தியாக தான் இருக்குது. ஆர்டர் பண்ணுறவங்க நீங்கள் உங்களுக்கு எந்த செடி வேணுமோ தாராளமாக வந்து ஆர்டர் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் செடி வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்க மாதிரி ரோஜா செடிகளாக தான் சென்ட் பண்ணுவோம். இதில் பார்த்தீங்கன்னா இதில் மட்டுமே ஒரு பத்து கலர்ஸ் பக்கம் அவைலபிள் இருக்குது. வேறு அந்த இதில் கலர்ஸ் நிறைய இருக்குது. ஆரஞ்சு ஒயிட் பட்டன் ரோஸ் இருக்குது. பிங்க்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கலர் இருக்குது. லைட் பிங்க்கு, டார்க் பிங்க்கு, அதுக்கும் லைட் கலரில் இந்த மாதிரி பிங்க்லேயே மூணு கலர் வந்து அப்டேட் பண்ணியிருப்போம். அடுத்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பஞ்ச் பஞ்சாக போகக்கூடிய டபுள் கலர் ரோஸ், இதுவும் கேட்லாக்ல வந்து அப்டேட் பண்ணியிருப்போம். எல்லோ கலர்லையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு எல்லோ இருக்குது. தாஜ்மஹால் எல்லோ இருக்குது. அடுத்து அந்த பெங்களூர் ரோஸ் எல்லோ கலரும் இருக்குது. எல்லோவிலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வெரைட்டி பக்கம் இருக்கும் எல்லோவிலையும். இந்த மாதிரி ஒவ்வொரு கலர்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா செடி எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குமோ அந்தளவுக்கு செடியும் நல்லா ஹெல்த்தியாக தான் இருக்கும். ஒரு செடியோட பேக்கிங் கவரோட வெயிட் பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோ அந்த ரேஞ்சில் இருக்கும். Yellow orange double colour. வேறு உள்ள ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இன்ச் பாட்டில் காஷ்மீர் ரோஸு, வேறு ஃப்ரூட்ஸ் ஐட்டம், ஃப்ளவர் ஐட்டம், அந்த மாதிரி செடிகளாக தான் உள்ளே இருக்குது. எல்லா ஐட்டமும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சிமெண்ட் பாட்டு வந்து ஆன்லைனில் சேல் பண்ணுங்கன்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. சிமெண்ட் பாட்டு வந்து online sale கிடையாது. பிளாஸ்டிக் பாட் வந்து online sale பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது எப்படின்னா ஒரு அது வந்து காம்போ ஆஃபர் மாதிரி தான். பத்து பாட்டு அந்த மாதிரி ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி வரும். ஒரு பாட்டோட ரேட்டு அறுபது ரூபா அந்த ரேஞ்சில் தான் வரும். பத்து இன்ச்சு பாட்டு. ரெட்டு பார்த்தீங்கன்னா செம்ம ஹெல்த்தியாக இருக்குது. ஒவ்வொரு பூவும் பார்த்தீங்கன்னா நல்லா பஞ்ச் பஞ்சாக இருக்குது. இருக்க செடிகள்லேயே பார்த்தீங்கன்னா ரெட்டு குவாலிட்டி வந்து பயங்கரமாக இருக்குது. மொட்டு பார்த்தீங்கல்ல அப்படியே நல்லா பஞ்ச் பஞ்சாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய நிறைய கலர்ஸ் இருக்குது. ஒயிட் இருக்குது, ஒயிட்லேயே சாண்டல் இருக்குது. அந்த அதே கலர்லேயே பார்த்தீங்கன்னா சாண்டலே பேபி பிங்க் மாதிரியும் கலர்ஸ் வந்துருக்கு. ஆரஞ்சுலாம் பார்த்தீங்கன்னா நல்லா பிக் சைஸ் ரோஸ் தான். ஆரஞ்சுலேயே ஒரு ரெண்டு ஆரஞ்சும் இருக்குது. இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் வந்து நான் நம்ம நர்சரியில் வந்து ஸ்டாக் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கனாலே தெரியும், வீடியோலேயே காமிக்கிறேன். எல்லா செடியுமே நல்லா ஹெல்த்தியாக இருக்க மாதிரி செடிகளாக தான் வருது. ரெண்டு பிரான்ச்சு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு பிரான்ச்சு இருக்குது. மேக்ஸிமம் ரெண்டு பிரான்ச்சுக்கு குறையில்லாமல் ரெண்டு பிரான்ச்சுக்கு மேலே இருக்க மாதிரி சென்ட் பண்ணுவோம். ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு இந்த ஒரு ஃபெர்டிலைசர் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருவோம். வேணுன்றவங்க வீடியோ தர வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹைன் மெசேஜ் பண்ணிங்கன்னா நீங்கள் கேட்லாக் வந்து சென்ட் பண்ணிடுவோம். அந்த கேட்லாக்கில் செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு எந்த செடி வேணுமோ நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. நிறைய கலெக்ஷன் இருக்குது, வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. Thank you.